மகளிர் அணியினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் வசந்தி வழங்க கேட்கலாம். குறித்து சொல்லுங்க.
டெல்லி மதுபான அவரை பார்ப்பதற்காக அக்கட்சியின் மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கும் சுவாதி மாலிவால் கடந்த 4 நாட்களுக்கு முன்பாக அவர் சிவில் லைன் சொல்லுவாங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கக்கூடிய டெல்லியில் இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்திற்கு சென்றிருக்கிறார். அப்போது அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய தனி செயலாளர் PA இருக்கக்கூடிய பிபாவ் குமார் அப்படி என்பவர் வந்து சுவாதி மாலியிடம் வந்து வாக்குவாதம் ஏற்பட்டு அதன் தொடர்ந்து அவரை தாக்கியதாகவும் தன்னிடம் தவறாக நடந்து கொண்டதாகவும் அவர் வந்து குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக அவர் அன்றைய தினம் போலீசாருக்கிடம் வந்து சொன்னதை அடிப்படையில அவர் நேரில் வந்து வாக்குமூலம் கொடுக்குமாறு போலீசார் அறிவித்திருந்தாங்க. இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன் சென்ற அவர் அதாவது எந்த ஒரு புகாரும் கொடுக்காமல் தொலைபேசி அழைப்பு மூலமாக வந்து விட்டார். கடந்த 2 நாட்களாக அவருக்கு பல்வேறு அழுத்தங்கள், அதாவது சுவாதி மாலிக் வந்து இது குறித்து என்ன நடந்தது என்பதை வந்து அவர் புகார் செய்ய வேண்டும் என்று பாஜக தரப்பிலிருந்தும் பல்வேறு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில நேற்று சுவாதி மாலிவால் அவருடைய அவர் தொலைபேசி அவருக்கு அழைத்து நேற்று அவருடைய வீட்டிற்கு சென்ற போலீசார் 4 மணி நேரம் அவங்களிடம் வந்து வாக்குமூலம் பெற்றிருக்காங்க. பேசி எழுத்துப்பூர்வமாக அந்த வாங்கின அந்த புகாரின் அடிப்படையில அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய PA இருக்கக்கூடிய பிபவ் குமாருக்கு வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இன்னொரு புறம் தேசிய மகளிர் ஆணையமும் நேரில் ஆஜராக சம்மனும் அளிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்ந்து நடைபெற்றது. இதுல அரவிந்த் கெஜ்ரிவால், முதலமைச்சராக கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால், ஆம் ஆத்மியின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் இது குறித்த எந்த ஒரு கண்டனமோ அல்லது இது குறித்த எந்த ஒரு விஷயமும் சொல்லாததுனால பாஜக இதை ஒரு முக்கிய ஃபேக்டராக கையில் எடுத்து கடந்த 2 நாட்களுக்கு மேலாக பல்வேறு விதங்கள்ல அவங்க போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. நேற்று பாஜகவுடைய மாநில தலைவர்கள் அதே போல முக்கிய தலைவர்கள் சேர்ந்து நேற்று ஒரு போராட்டத்தை வந்து ஈடுபட்டாங்க. இன்று பாஜகவுடைய சிவில் லைன் இருக்கக்கூடிய டெல்லியில் சிவில் லைன் இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவாலின் இல்லத்தின் முன்பு வளையல்கள் வைத்து அவர் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இதை குறித்து அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து வாய் திறக்க வேண்டும், கண்டனங்களை பதிவு செய்ய வேண்டும் அப்படின்ற பல்வேறு முழக்கங்களை அவங்க எடுத்துட்டு வராங்க. இன்னொரு சைடு இன்றைய காலை இன்னும் ஒரு ஹாஃப் அன் அவர்ல அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சார்ஜ் ஷீட்டை அனுப்புவோம் அப்படின்ற ஒரு முழக்கத்தில் இங்க டெல்லியில் இருக்கக்கூடிய மாநில பாஜக தலைவர் உள்ளிட்ட பல்வேறு பேர் சேர்ந்து அதை செய்யக்கூடிய வகையில ஏற்பட்டிருக்கு. இப்படி ஒரு புறம் அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியே வந்திருக்கிறது ஆம் ஆத்மிக்கும் அதே போல இந்திய கூட்டணிக்கு தரப்புல வந்து ஒரு குட் விஷயமா பார்க்கப்பட்டு அதை வந்து இங்க இருக்கக்கூடிய தேர்தல் கிட்ட இருக்கக்கூடிய நேரத்துல பிரச்சாரங்கள் போகக்கூடிய சூழல்ல இப்போது சுவாதியோட இந்த விவகாரம் வந்து ஆம் ஆத்மிக்கு ஒரு பெரும் தலைவலியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது அவங்களுக்கு ஒரு பேக்ஃபயரா அமைக்கிறதுனால அதை வந்து தற்போது பாஜக லாபகமாக கையாண்டு அதை குறித்தான பிரச்சாரங்களையும் ரொம்ப முக்கியமா பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது மோகன்.
சுவாதி மாலிவால் தாக்கப்பட்டதை தொடர்ந்து கெஜ்ரிவாலின் இல்லத்திற்கு முன்பாக பாஜக மகளிர் அணியினர் போராட்டம் நடத்தி வருவது குறித்தும், இந்த மாலிவால் தாக்கப்பட்ட இந்த சம்பவம் டெல்லி அரசியலில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது குறித்த விவரங்களை வழங்கியதற்காகவும் காட்சிகளை வழங்கியதற்காகவும் நன்றி வசந்தி. தொடர் நேரலை.